ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, சில நாட்களை பார்த்தால் பயமாக இருக்கும். சில நாட்களை பார்த்தால் எப்பொழுது அந்த நாள் வரும் என்று தோன்றும். நான் உனக்கான ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறேன் என்று ஆறு மணி வரை ஜாக்கிரதையாக இரு. எதையும் பற்றி யாரிடமும் பகிராதே. எப்பேற்பட்ட நபர் வந்தால் கூட அமைதியாக பேசு, அமைதியாக இரு. யாரிடமும் உன் வாழ்க்கையில் நடக்கும் எதையும் பகிர்ந்து விடாதே. உன்னுடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் அதிகமான அர்த்தங்களை கண்டுபிடித்து சிலர் சண்டை போடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஏதாவது சிறிய விஷயமாக சொன்னால் அதை பெரிய விஷயமாக எடுத்துக்கொண்டு போய் மற்றவரிடம் தப்பு தப்பாக சொல்லி உன்னை கெட்டவளாக சித்தரித்து விடுவார்கள். தங்கமே, நான் சொல்வது உனக்கு புரிந்து இருக்கும் என்று நம்புகிறேன். யாருக்கும் எந்த நிமிடமும் எந்த ஒரு வாயையும் கொடுத்து நீ உன்னை நீயே கெட்டவளாக மாற்றிக்கொள்ளாதே. நீ எப்பொழுதும் எப்படி பேசுவாய் என்று யாரும் பார்ப்பது கிடையாது. அந்த நேரம் நீ என்ன பேசுகிறாய், உன்னை எப்படி தவறாக ஒரு வழியில் அழைத்து செல்லலாம், தவறாக எப்படி மற்றவர்களுக்கு காட்டலாம் என்றுதான் நினைக்கிறார்களே தவிர இவள் நல்லவள் என்று ஒரு நாளும் ஒரு பொழுதும் மற்றவர்கள் மற்றவர்களை சொல்வதே கிடையாது. தங்கமே, நீ இப்பொழுது ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். யாரையும் நம்பக்கூடாது. உன்னுடைய வீட்டு விஷயமோ உன்னுடைய தொழில் விஷயமாகவோ யாரிடமும் எதையும் பகிராமல் நீ அமைதியாக இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த நாளானது கடந்து செல்லும். நீ எப்பொழுதும் ஒன்றை தெரிந்து கொள். ஏதாவது க பிரச்சனை வந்தது, கவலை வந்தது, பிரச்சனை வருவது போல் சில அறிகுறிகள் நம் மனம் சொல்கிறது என்றால் நீ உடனே என்னுடைய மந்திரத்தை மட்டும் உச்சரித்து கொண்டே இரு. மந்திரமே உனக்கு தெரியவில்லை என்றாலும் என்னுடைய வார்த்தை சொன்னாலே நான் உன்னுடைய பிரச்சனையிலிருந்து உன்னை உடனடியாக விடுதலை செய்வேன். நீ சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.